அம்மா எல்லாருக்கும் வணக்கம்மா. நம்ம பைரவர் இல்லம் வந்து காங்கிரீட் போட்டு 13 நாள் ஆகுது. வேலையே பார்க்கல, பைசாவும் இல்லை, அதனால் வேலை பார்க்கல. இப்போ வந்து நாளைக்கு வேலை தொடங்குறாங்கம்மா. எல்லாரும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யுங்க. அந்த பைரவர் இல்லத்துக்கு எப்படி கேட்குறதுன்னு தெரியல. இங்கே பாரு, எலக்ட்ரிக் வேலை இருக்குது, ஒயரிங் பண்ணுற வேலை இருக்குது, அடுத்தது ப்ளம்பிங் ஒர்க்கு வேலை இருக்குது. அதனால் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். இந்த ரெண்டு வேலையும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் வேலை. கரண்ட்டு செட் பண்ணணும், அடுத்தது கீழே செட்டு போடணும், சுற்றி செட்டு போடணும், எம்டி செட்டு போடணும் சாப்பாடு வைக்கிறதுக்கு. மழையிலையும் சாப்பாடு வைக்க பிள்ளைங்களுக்கு பிரச்சனை இருக்கக்கூடாது, வெயில்லையும் சாப்பாடு வைக்க பிரச்சனை இருக்கக்கூடாது. அதனால் ஒரு எம்டி செட்டு வந்து ஒரு 40 அடியில் போட்டு நீளமாக போட்டுடணும். அப்புறம் நாங்கள் தங்குறதுக்கு ஒரு சாப்பு மாதிரி இறக்கி நாங்கள் தங்குறதுக்கு ஒரு இது செட்டு போடணும். அடுத்தது இன்னொரு செட்டு, வீட்டை சுற்றி செட்டு. பிள்ளைங்க கொஞ்சம் கொஞ்சம் நம்ம ஃப்ரீயாக கூண்டு வச்சு பிள்ளைங்கள பராமரிக்கிறது. எல்லா வேலையும் இருக்குது அந்த இடத்துல. வந்து இந்த பிள்ளைங்களுக்கு என்னென்ன செய்ய சொன்னாலும் அனைத்துமே அந்த பிள்ளைங்களுக்காக நான் செஞ்சுருவேன். அதனால் இப்போதைக்கு எனக்கு வந்து ட்ரஸ்ட் மூலியமாக பணம் வர கொஞ்சம் லேட்டாகும். அதனால் நீங்கள் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்சதை செய்யுங்கம்மா. நான் எனக்குன்னு பணம் வர்றப்ப நான் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் நானும் ஹெல்ப் பண்ணுறேன். எனக்கு மனமார ஹெல்ப் பண்ணுங்கள். எந்த ஒரு வருத்தமும் படாதீங்க. இந்த பைரவர் இல்லத்துக்கு மட்டும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். மற்ற விஷயத்துக்கு அதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன் எதாக இருந்தாலும் சரி. இந்த பிள்ளைங்களை மட்டும் சேஃப்டியாக நான் கொண்டு போய் அந்த இல்லத்தில் வச்சுட்டேன்னா எனக்கு அது போதும். எனக்கு வேறு உலகத்தில் வேறு எதுவுமே நான் யோசிக்க மாட்டேன். இந்த பிள்ளைங்களுக்கு மட்டும்தான் நான் யோசிக்கிறேன். இந்த ஜீவங்களுக்கு மட்டும்தான் நான் யோசிக்கிறேன். அதுதான் எனக்கு பெரிய மனசு நிறைஞ்சது. இதை மட்டும்தான் செய்யணும், இதுகளுக்கு மட்டும்தான் பண்ணணும். சரிடா சரிடா, நான் பேசுகிறேன்டா, இருடா. அம்மாட்டா என்னடி தங்கம், அத்தாடி அத்தாடி அத்தாடி. சரி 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 சரிடா சரி சரிடா. நீங்கள் தான்டா அம்மா பிள்ளை. எல்லாரும் உங்களால் முடிஞ்ச உதவியை இந்த பிள்ளைங்களுக்காகவும் இந்த இல்லத்துக்காகவும் கடனாக கூட எனக்கு உதவி செய்யுங்கம்மா. இருக்கிறவங்க முடிஞ்சவங்க செய்யுங்கம்மா. எனக்கு கேட்குறது எப்படி கேட்குறதுன்னு தெரியாமல் இருக்கிறேன். எனக்கு மட்டும் இந்த பைரவர் இல்லத்தை மட்டும் முடித்து கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நான் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணுறேன். அது மட்டும் வாக்கு தவறவே தவறாது. நான் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணிடுவேன். நான் யாருக்கும் யோசிக்க மாட்டேன். எல்லா சென்டருக்கும் செய்வேன், எல்லாருக்கும் செய்வேன். புதுசாக பிள்ளை 10 பிள்ளைய 20 பிள்ளைய வச்சுக்கிறவங்களுக்கும் நான் ஹெல்ப் பண்ணிடுவேன். எல்லாருக்கும் எங்கெங்கே எங்கெங்கே பிரச்சனை நடக்குதோ அனைத்தையும் நான் போய் பார்த்து அவங்களுக்கு பிரச்சனையை தீர்த்து வச்சுட்டு வந்துடுவேன். அதனால் நீங்கள் வந்து நான் சேஃப்டி இந்த பிள்ளைங்களை பண்ணி ஒரு இடத்துல கொண்டு வச்சிடுறேன். இந்த அரிசி வேற காலியாக போச்சு. அரிசியே காலியாக போச்சு. பழைய பாக்கி ஒரு 16,000 ரூபாய் வேறு நான் மில்லுக்கு கொடுக்கணும். இப்போ திரும்ப அரிசி மூட்டை தூக்கி இறக்கணும். 3 மூட்டை தான் இருக்கா? 3 மூட்டை தான் இருக்குது.
2 நாள் தான் வரும்.
3 மூட்டை 2 நாளைக்கு தான் வரும். அதனால் எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள்.